கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 62:12. கிருபையும் உம்முடையது ஆண்டவரே. தேவன் கிருபையுள்ளவர். நன்மையானவைகளை செய்கிறவர்கள் மேல் அவர் தம்முடைய கிருபையை பொழிவார். இரக்கமும் அன்பும் கொண்டவர்களுக்கு கர்த்தர் கிருபையை அருளுவார். தேவனுடைய குணாதிசயங்களில் இரக்கமும் ஒன்று. ஆகவே நீங்கள் அவருடைய பிள்ளைகளாயிருந்தால் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் இரக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும். தேவன் அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு பலனளிக்கிறவர். ஒருவனுடைய கிரியை தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருக்கும் என்றால் அவனை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனால் தேவனை பின்பற்றுவதை விட்டு ஒரு மனிதன் வழி விலகும் போது அதற்கேற்ற பலனை அவன் அனுபவித்தே ஆக வேண்டும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கும்போதுதான் தேவனுடைய குணாதிசய